தாராளமா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியவே வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க இல்லையா? கண்டிப்பாக சுமோட்டோவாக எடுக்க.
நட்டா மிரட்டிருக்காரு.
நள்ளிரவுல ஜேபி நட்டா வந்து ஒரு ட்வீட் பதிவு போடுறாரு. நான் ஒரு ரெண்டு கருத்தையும் நிராகரிக்கிறேன். என்னன்னா பேசுற மாதிரி பேச விட்டுறது, என்ன வேணா விமர்சனம் பண்ணுங்கன்னு பேச விட்டுட்டு நாங்க நிராகரிக்கிறோம்னு சொல்லிக் கொள்றது. அவரே உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து கலவரத்தை தூண்டுறாரு என்று அவர் அப்பட்டமான குற்றச்சாட்டை சுமத்துகிறார். அது போல இன்னொரு எம்பி சர்மா, அவர் என்ன சொல்றாருன்னா, யூபி உடைய மேல் சபை உறுப்பினர், அவர் இதே கருத்தை வந்து வழிமொழிந்திருக்கிறார்.
முதல்வர் வந்து இன்னைக்கு அவசர ஆலோசனை கூட்டத்தை கூப்பிட்டுருக்காரு. அதுல ஒரு டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. அதை அப்படி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
அதனால துணைவேந்தர்கள் மாநாட்டுல வந்து துணைவேந்தர்கள் யாரும் போகக்கூடாது. போவார்களா மாற்றம் 2000 போனாங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்குள்ள அவங்களும் வருவாங்க. நிச்சயமாக தமிழக அரசு இதை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு ஸ்டே வாங்கணும். இந்த மாநாட்டு 25, 26 இப்படி இருக்கிறது. கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் யாருக்குன்னு இருக்குன்னு சொன்னால் முதலமைச்சருக்கு தான் இருக்குது. இதை உணர்ந்து கொண்டுதான் உச்ச நீதிமன்றம் வந்து வேந்தர் யார் என்பதை தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து நான் என்ன செய்வேன், துணைவேந்தர்கள் எல்லாம் கூட்டுவேன் என்று சொன்னால்
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
துணைவேந்தர்களை யார் நியமிக்கணும், துணைவேந்தர்கள் மாநாட்டை நான் நடத்துவேன்னு சொல்றதுக்கு ஆளுநருக்கு ரைட்ஸ் கிடையாதுங்க, சட்டத்துல இடம் கிடையாதுங்க. அவர் வேண்டாம் பல்கலைக்கழகத்திற்கு செல்லலாம். அதாவது பல்கலைக்கழகத்துல வந்து அவர் வந்து பட்டம் அளிக்கலாம்.
சமீபத்துல பார்த்திருப்பீங்க, ஆளுநருக்கு எதிரான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறியது. ஆனா அதுக்கு எதிராக பாத்தீங்கன்னா பல்வேறு பிஜேபி சார்ந்த எம்பிக்கள் இவங்கெல்லாம் வந்து கடுமையாக எதிரொலிக்கிறாங்க. குறிப்பா துணை ஜனாதிபதி எதிரொலிச்சதை பார்த்திருப்பீங்க. அதுக்கிட்டே இன்னைக்கு ஆளுநர் வந்து வருகிற 24, 25 வந்து 25, 26 வந்து ஒரு மாநாடு வேற அறிவிச்சிருக்காரு. இது வந்து நேரடியாக தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மறுபடியும் ஒரு மோதல் உருவாகிறது போல் தெரிகிறது. முதல்ல எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது முழுக்க முழுக்க உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஏனென்று சொன்னால் ஆளுநர் ரவி, தமிழ்நாட்டுடைய ஆளுநர் RSS Ravi, RN Ravi கிட்டத்தட்ட தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய 10 மசோதாக்களை ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்தார். இது கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்ட், இந்திய அரசியல் சட்டத்துக்கு வந்து எதிரானது என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. அப்ப RN Ravi ஆளுநர் வந்து என்ன செய்ய வேண்டும், அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். ஜனாதிபதிக்கும் சேர்த்தே வந்து அந்த தீர்ப்பு. அந்த 10 மசோதாக்களில் ஒரு முக்கியமான மசோதா என்னவென்று சொன்னால், பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் யார் என்ற கேள்வி. ஆளுநர் கிடையாது, வேந்தர் இது வந்து தமிழ்நாடு அரசை ஆளக்கூடிய முதலமைச்சர் தான் என்பதுதான் வந்து அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பினுடைய சாராம்சம்.
ஓ.
அப்போ வேந்தர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஆளுநர் ரவி எப்படி 25, 26ல வந்து துணை வேந்தர் மாநாட்டை கூட்டுவாரு?
ம் ம்
இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா?
ம் ம் ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு நேர்முரண் இல்லையா? உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கிறது இல்லையா? அதுல எப்படி துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் எப்படி வருவாரு? ஜெகதீப் தன்கர் எப்ப அப்ப வந்து ஜெகதீப் தன்கர் வரக்கூடாது.
அதுதான் கேட்கிறேன். இல்ல அதுதான் கேட்கிறேன். இல்ல அதுதான் கேட்கிறேன். அவங்களுமே மேலிடத்துல சட்ட நிபுணரோட ஒரு ஆலோசனை செய்து விட்டு ஜெகதீப் தன்கரை சந்தித்து விட்டு ஆலோசனைக்கு பிறகுதானே இப்ப ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப சட்டத்துல ஏதோ இடம் இருக்குதா அர்த்தம் தானே?
அதான் ஜெகதீப் தன்கர் அவர்களே அந்த வக்குப் சட்ட திருத்த மசோதால வந்து ஒரு இடைக்கால தடையை வந்து supreme court வந்து அறிவிக்கும் போது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களை கண்டிக்கிற மாதிரி பேசுறாரா இல்லையா? அப்ப ஜெகதீப் தன்கர் வந்து துணை ஜனாதிபதியாக இல்லை, அவரும் ஒரு சங்கி என்பதை காட்டிக் கொள்கிறார். இந்த சங்கிகள் எந்த உயர் பதவியில் இருந்தாலும் தன்னுடைய சுயரூபத்தை தான் காட்டுவார்கள். அது பிரதமரா இருந்தாலும் சரி, ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, துணை ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, ஆளுநரா இருந்தாலும் சரி, சங்கி எங்கேயுமே என்றைக்குமே சங்கிதான். சங்கி வந்து ஒரு காலம் மாற்ற முடியாது. அவர்களே டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய அந்த நம்முடைய சுதந்திர குடியரசு இந்தியாவுக்குள்ள அந்த சட்டத்துக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. அவங்க வேற அஜெண்டால தான் இருப்பாங்க.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க பொலிட்டிக்கலா விமர்சிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க ஒரு வழக்கறிஞரா அந்த சட்டத்துல இடம் இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுங்க.
இல்ல, அதாவது ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஆளுநர் ஒரு ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. தாந்தோடித்தனமான செயல்பட முடியாதுங்க. ஒரு கவர்னர் என்பவருக்கு வந்து டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்கிறது. கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஆர்டிகிள் 60ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா ஆளுநர் என்ன செய்ய வேண்டும்? சட்டசபையில் நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தை முன்மொழிய வேண்டும். ஆளுநர் என்ன செய்ய வேண்டும்? அமைச்சரவை வந்து இவர் தான் இந்தந்த துறைகளுக்கு அமைச்சர் என்று சொல்லும் போது அதுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். இப்படிதான் இருக்கிறதே தவிர துணை வேந்தர்களை யார் நியமிக்கணும், துணை வேந்தர்கள் மாநாட்டை நான் நடத்துவேன்னு சொல்றதுக்கு ஆளுநருக்கு ரைட்ஸ் கிடையாதுங்க. சட்டத்துல இடம் கிடையாதுங்க. அவர் வேண்டாம் பல்கலைக்கழகத்திற்கு செல்லலாம். அதாவது பல்கலைக்கழகத்துல வந்து அவர் வந்து பட்டம் அளிக்கலாம், ஒரு ஆளுநர் அடிப்படையில வந்து அங்க மீட்டிங் போடலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் யாருக்குன்னு இருக்குன்னு சொன்னால் முதலமைச்சருக்கு தான் இருக்குது. இதை உணர்ந்து கொண்டுதான் உச்ச நீதிமன்றம் வந்து வேந்தர் யார் என்பதை தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து நான் என்ன செய்வேன், துணை வேந்தர்கள் எல்லாம் கூட்டுவேன் என்று சொன்னால் தொடர்ச்சியாக இத்தனை செய்து கொண்டிருக்கிற ஆளுநர். ஆளுநர் ரவி இதை பொறுத்தவரையில தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய தலைவராக தான் செயல்பட்டு இருக்காரு. எல்லா மாநிலத்திலும் பிஜேபிக்கு வந்து ஸ்டேட் செக்ரட்டரி, ஸ்டேட் தலைவர் ஒரு ஆளு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ரெண்டு ஆளு, அண்ணாமலை, ஆளுநர். இப்போ யாரு புதுசா வந்திருக்காரு, அவர் பேர் என்னது? புதுசா வந்திருக்காங்க பிஜேபி, பேர் கூட தெரியல மாட்டேங்கிறாரு, நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரனும் RN ரவியும்.
ஆமா ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் ரெண்டு தலைவர்கள் பிஜேபிக்கு, ஆளுநர் ரவியும் சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
ம் ம் ம். ம்.
அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். இதுல பொலிட்டிக்கலாவும் சட்ட ரீதியில யாவது தடைன்னு இருக்க போய் தானங்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த மசோதால 10ல ஒரு மசோதா என்னது?
ம். ம்.
ஆளுநரை நீக்க வேண்டும், பல்கலைக்கழக வேந்தர் பதவியில வந்து முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும். அப்ப சட்டம் தெரியாமையா வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை அழிச்சிருக்காங்க அந்த தீர்ப்பை. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வந்து சட்டம் தெரியாதா அப்ப உங்களுக்கு?
ம். ம்.
அப்ப சட்ட முறைன்னு அதை வந்து இறக்க போய்தான் கான்ஸ்டியூஷன்ல வந்து உரிமை முதலமைச்சருக்கு நிற்க போய்தான் ஆளுநருக்கு இதுல ரோல் கிடையாது என்பதுதான் சட்டம் என்று உணர்ந்து கொண்ட நிலையில்தான் உச்ச நீதிமன்றம் ஆளுநரை நீக்கி இருக்கிறது. அப்ப இவர் என்ன செய்றார்? நீ என்ன நீக்கிறது, உச்ச நீதிமன்றம் இணையா நீக்கிறது அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் என்ன செய்றாரு அவர் சொல்றாருன்னா நேரடியாக முரண்படுறாருன்னு சொன்னால், அப்ப இவர் ஆளுநராக இருப்பதற்கு ஒரு நிமிஷம் கூட தகுதி இல்லாது, ஒரு செகண்ட் கூட தகுதி இல்லாது.
ம். ம். ம்.
ஏன்? கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கிறார், சட்டத்தை வந்து முரணாக சட்டத்தை பின்பற்ற மாட்டேன் என்று சொல்கிறார், உச்ச நீதிமன்ற தீர்ப்பை துச்சமாக மதிக்கிறார். அப்ப இவர் எப்படி தமிழ்நாட்டில் ஆளுநரா இருப்பார் அவரு?
ஓகே, அப்ப நீங்க சொல்றபடி இப்ப அரசுக்கும் ஆளுநருக்கும் மறுபடியும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. துணைவேந்தர்கள் மாநாடு, துணைவேந்தர்கள் ஆலோசனை கூட்டத்தை முதல்வர் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் என்னென்ன செய்யணுங்கிற ஒரு உத்தரவுல போட்டிருக்கார். அப்ப அந்த மாநாட்டுக்கு துணைவேந்தர்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்கா? புறக்கணிக்க வாய்ப்பு இருக்கா? இப்போ ஆல்ரெடி நீங்க சொல்ற சட்டப்படி பாத்தீங்கன்னாக்க வேந்தருங்கிறது முதல்வர் தான். அப்ப முதல்வர் வந்து அங்க போகக்கூடாது உத்தரவிட வாய்ப்பு இருக்கா? வாங்க வந்தே ஆகணும்னு அவர் உத்தரவிட வாய்ப்பு இருக்கா? இந்த மோதல் பக்கம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
கல்யாண மாப்பிள்ள அவர் இல்லைங்க, கல்யாண மாப்பிள்ள அவர் இல்லை, எனக்கு கல்யாணம் எப்படி அவர் கூப்பிடலாம் கேக்குறேன்.
ம்.
இப்ப வேற ஆள் மாப்பிள்ள, புரியுது, இப்படிதான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
அதனால துணைவேந்தர்கள் மாநாட்டுல வந்து துணைவேந்தர்கள் யாரும் போகக்கூடாது.
ம்.
போவார்களா மாற்றம் 2000 போனாங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்குள்ள அவங்களும் வருவாங்க.
ம்.
நிச்சயமாக தமிழக அரசு இதை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு ஸ்டே வாங்கணும். இந்த மாநாட்டு 25, 26 இப்படி இருக்கிறது, அவர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறார்.
ம். ம்.
இப்ப ரிமூவல் ஆஃப் கவர்னருக்கு போகணும். ஏன்னா இவர் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு எதிராக வந்துட்டாரு.
ஓ.
இவர் ஆளுநரை வந்து திரும்பி வாங்கு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், அந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஃபைல் பண்ணாங்கன்னா அது பிரைம ஃபேஸ் இருக்கிறது, அது சட்டத்துல முகாந்திரம் இருக்கு, அப்படி ஃபைல் பண்றதுக்கு முடியும்.
ம். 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 ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை மீறி அவர் என்ன செய்றாரு, அவர் வந்து தன்னைத்தானே வந்து ஆளுநரை வந்து வேந்தராக நினைத்து கொண்டு இந்த மாநாட்டை நடத்துகிறார்.
ம். ம்.
அப்ப இதுக்கு ஸ்டே வாங்க வேண்டும்.
ம். ம்.
வாங்குவார்களா என்று தமிழக அரசு தான் இதை என்ன செய்யணும், சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும்.
அதுதான் இன்னைக்கு ஆலோசனை முதல் வந்து இன்னைக்கு அவசர ஆலோசனை கூட்டத்தை கூப்பிட்டுருக்காரு. அதுல ஒரு டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. அதை அப்படி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
அப்படித்தான் முடிவு வரும். ஏன்னா இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்க.
ம்.
இது வந்து இது சாதாரண இந்த சட்ட வல்லுநர்கள்லாம் வந்து ஆலோசிச்சு அட்வொகேட் ஜெனரல் எல்லாம் ஆலோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
இவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை டார்கெட் செய்கிறார்கள். வக்குபு திட்ட அந்த மசோதாவை தூக்கி எறிஞ்சாருல்ல ஒரு அதாவது மே மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் ஸ்டேன்னு சொன்னாருல்ல. அப்போ சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா என்ன சொன்னாரு?
ம். ம். ம்.
கண்டம் பண்ணி பேசுறாரு இல்லையா, நேருக்கு நேர் பேசுறாருங்க.
ம்.
நீங்க இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்றாரு.
நீங்க வந்து முஸ்லீம் இல்ல, அந்த வழக்கையே விசாரிக்க கூடாதுன்னு சொன்னவர்கள் தானே இவங்க. அப்ப துணை ஜனாதிபதியும் ஒரே டிசைன்ல இருக்கிறாரு, ஆளுநர் ரவியும் ஒரே டிசைன்ல இருக்காரு. ஒன்றிய அரசுடைய சொலிசிட்டர் ஜெனரல் அவர் தான் வந்து ஒன்றிய அரசுக்காக வேண்டி உச்ச நீதிமன்றத்துல வந்து வாதாடக்கூடியவர். அவரு துஷார் மேத்தாவும் ஒரே டிசைன்ல இருக்காங்க. அதான் நான் சொன்னேன், இந்த சங்கிகள் எல்லாம் ஒரே டிசைன்ல தான் இருப்பார்கள், எவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு போனாலும் சரி. சொன்னாரா இல்லையா? நீங்க விசாரிக்கிற. அப்ப என்ன சொல்றாரு உச்ச நீதிபதி நீதிபதி? எங்களுக்கு மதம் இனம் ஜாதி எல்லாம் கிடையாது, நாங்கள் நீதிபதியாக அந்த சேர்ல உட்கார்ந்துருக்கோம். கண்டிச்சாரா இல்லையா? இதான் நடந்து கொண்டிருக்கு நாட்டுல.
இல்ல, இதுக்கிடையே பாத்தீங்கன்னாக்க உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை வந்து இப்ப துணை ஜனாதிபதியை தாண்டி பாஜக எம்பிக்கள் இருவர் பேசியிருக்கிறார்கள். அதுல ரிஷிகாந்த் துபேங்கிறவரும் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. அது இன்னைக்கு நாடு முழுக்க கண்டனங்களை எதிர்த்திருக்கு. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்டே இதை வந்து சூமோட்டா எடுக்கணுன்ற கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது. அநேகமாக சுப்ரீம் கோர்ட்டே இது எடுக்கும் என்று நம்புகிறார்கள். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிஷிகாந்த் துபையை பொறுத்தவரையில அவர் ஜார்க்கண்டுடைய எம்பிங்க. அவரு போன வருஷம் 2023ல இவர் 1ஆம் நம்பர் டுபாங்கூரு, இவர் வந்து மிகப்பெரிய கையாடல் பண்ணவர் என்று எஃப்ஐஆர் இருக்கா இல்லையா? அவர் மீது ஜார்க்கண்ட்ல எஃப்ஐஆர். என்ன எஃப்ஐஆர்? சட்ட விரோதமாக அவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு மெடிக்கல் காலேஜ் திறக்கிறார். கவர்மெண்ட் ஆபீஸ்ல எல்லா சிக்னேச்சரை பயன்படுத்தி, நம்ம அரசுடைய அந்த மானியத்தை பயன்படுத்தி, அரசுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர் என்ன பண்றாரு, ஒரு மெடிக்கல் காலேஜ் திறக்கிறார், முழுக்க முழுக்க சட்ட விரோதமாக. இது சம்பந்தமான வழக்கு நிலுவையில இருக்கிறது. இப்படிப்பட்ட மனித புனிதர் தான் வந்து நிஷிகாந்த் துபே. அவர் என்ன சொல்றாரு, நாடு ஃபுல்லா கலவரம் வெடிக்குங்கிறார். யாருக்கு எதிரா? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இப்படி வந்து வக்குப் திட்ட மசோதாக்கு வந்து தடை விதித்து விட்டார், அவரே உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து கலவரத்தை தூண்டுறாரு என்று அவர் அப்பட்டமான குற்றச்சாட்டை சுமத்துகிறார். அதுபோல இன்னொரு எம்பி சர்மா, அவர் என்ன சொல்றாருன்னா, யூபி உடைய மேல் சபை உறுப்பினர், அவர் இதே கருத்தை வந்து வழிமொழிந்திருக்கிறார். இப்போ ரெண்டு பேரும் கேட்கிறாங்க, ராகுல் காந்தி கேட்கிறாரு, இதுதான் பாஜகவுடைய கொள்கையா, இதுதான் பிஜேபி உடைய நிலைப்பாடா என்று கேட்கும் போது நள்ளிரவுல ஜேபி நட்டா வந்து ஒரு ட்வீட் பதிவு போடுறாரு, நான் ரெண்டு கருத்தையும் நிராகரிக்கிறேன்.
நட்டா பதில்
என்னன்னா பேசுற மாதிரி பேச விட்டுறது, என்ன வேணா விமர்சனங்க பண்ணுங்கன்னு பேச விட்டுட்டு நாங்க நிராகரிக்கிறோம்னு சொல்லிக் கொள்றது. ரெண்டு பேருக்கு தண்டனை என்ன? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து கலவரக்காரன் என்று சொல்கிறார், மிரட்டல் விதிக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேருமே சூமோட்டாக என்ன செய்றாங்க, உச்ச நீதிமன்ற வழக்கு தொடர வேண்டும் என்று நிறைய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன நடக்குது என்று பார்ப்போம். ஆனால் சொன்ன அந்த வார்த்தைகள் விஷமத்தனமான வார்த்தைகள். நாடு ஃபுல்லா நாங்க கலவரம் ஏற்படும் என்று மிரட்டுகிறார் என்று சொன்னால் அப்போ வந்து அவங்க நாடு ஃபுல்லா ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து சேவா பாரதி, துர்கா வாகினி பல பேர்கள்ல வந்து பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டிய குழந்தைகள் உட்பட கையில துப்பாக்கி பயிற்சி கொடுத்து RSS தயார் நிலையில இருக்குது. ஏற்கனவே RSS உடைய தலைவராக இருந்த மோகன் பகவத் என்ன சொன்னாரு? ஒரு மணி நேரத்துல நாங்க என்ன செஞ்சிருவோம், நாங்க ராணுவத்தை கட்டமைச்சிருவோம், இந்திய ராணுவத்தை விட RSS ராணுவம் ஒரு மணி நேரத்துல நாங்க வந்து என்ன செஞ்சிருவோம், தயாராகி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு இந்திய நாடு மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் சிக்கியிருக்குது என்பதைத்தான் நிசிகாந்த் துபை போன்ற அந்த சங்கிகள் சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் தெளிவா தெரியுது. ஏதோ இது போற போக்குல அவங்க மிரட்டல, ஏதோ ஒரு பிளான்ல இருக்கிறாங்க என்பதை வந்து தெளிவாக தெரிகிறது. நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் விழிப்போடு இருக்க வேண்டும். அந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களையே அவர்கள் அப்பட்டமாக வெட்ட வெளிச்சத்துல பட்ட பகல்ல மிரட்டுறார் என்று சொன்னால் மற்றவங்களுடைய அந்த பாதுகாப்பு வந்து உறுதி செய்யணும். எப்படி உறுதி செய்யறது? அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் சூமோட்டாக வழக்கு தொடர வேண்டும்.
அது தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
தாராளமா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியவே வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க இல்லையா? கண்டிப்பாக சூமோட்டாவாக எடுக்கும். அல்லது என்ன செய்ய வேண்டும், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணும்ல. போலீஸ்ல வந்து அந்த ஜார்க்கண்ட் எம்பி இப்படி பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல ஒரு ஹிஜாபுடைய வழக்கு வந்துச்சு தெரியுமா? கர்நாடகால ஹிஜாபை போட்டுக்கொண்டு முஸ்லிம் வந்து பெண் பிள்ளைகள் காலேஜ் கல்லூரிக்கு ஸ்கூலுக்கு வந்து பள்ளிக்கூடங்களுக்கு வந்து ஹிஜாப் அணிந்து செல்லக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்தது கர்நாடகால. அதை எதிர்த்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிற ஒரு மென்மையான அமைப்பு நம்ம தமிழ்நாட்டுல அவங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வைத்தார்கள்.
ஆமா.
அதுல பேசிய ஒரு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய பேச்சாளர் ரஹமத்துல்லா என்பவர் வந்து அந்த நீதிபதியை கண்டிச்சு பேசுறாரு. ஏன் கண்டிச்சு பேசுறாரு? அவர் வந்து இந்த மாதிரி இப்பதான் நாங்க ஸ்கூலுக்கு போறோம், படிக்காத வந்து இஸ்லாமிய சமூகம் படிப்புல வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறது, இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வெள்ளையனை எதிர்த்து நிற்பதற்காக ஆங்கிலம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க எங்களை, இப்பதான் கொஞ்சம் இங்கிலீஷ் எல்லாம் படிச்சு பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போகுது, இப்ப அந்த பிள்ளையில வந்து பர்தா போடக்கூடாதுன்னு சொன்னால் ஒட்டு மொத்தமா ஸ்கூலுக்கு போவதை நிறுத்தி விடுவார்கள் என்ற கருத்துல இப்போ பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய இயக்கத்தினுடைய ஒரு அது அவங்க அரசியலுக்கு வர மாட்டாங்க. இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துங்கிறவங்க வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள், இஸ்லாம முஸ்லிம்கள் மத்தியில இருக்கக்கூடிய சீர்திருத்தத்துக்காக வந்து செய்யக்கூடியவர்கள், பாடுபடக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கொலவெறி தாக்கல் மாதிரி அவர் சர்வதேச தீவிரவாதி மாதிரி பிடிச்சிட்டு போய் UAPல வந்து கைது செய்து இன்னும் கேஸ் கலந்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
ஆனால் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை, இந்திய அரசு சட்டத்தில் வந்து கையை வைத்து சத்திய பிரமாணம் பண்ண பிஜேபியுடைய எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓப்பனா சுப்ரீம் கோர்ட்டுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை மிரட்டுகிறார்கள் என்று சொன்னால், அப்போ ஏன் ஒரு கண்ணுல வெண்ணா ஒரு கண்ணுல சுண்ணாம்புமா இருக்கு?
இவரு கூட அந்த ரஹமத்துல்லா சொல்றாரு, அவரு கூட மன்னிப்பு கேட்டாரு. ஏதோ ஒரு வேகத்தில் நான் பேசிவிட்டேன், நீதியரசர் மேல் எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, நீதிமன்றத்தை நான் நேசிக்கக்கூடியவன், கட்டுப்படுபவன், ஒரு ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிவிட்டேன் என்று சொல்லி பெயில் வாங்கியிருக்கிறார். இந்த ஆட்கள் மேல எந்த ஒரு வழக்கு பதிவும் இல்லையே.
ஓகே.
நிசிகாந்த் துபே மேல என்ன வழக்கு, சர்மா மேல என்ன வழக்கு, எந்த வழக்கும் பதியப்படவில்லையே. அதனால் தான் சொல்கிறோம், உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி விரட்டப்பட்டதனால் நாடு ஃபுல்லா கலவரம் வரும்னு சொல்றாரு. அதை வந்து JP Nadda நிராகரித்திருக்கிறார். ஆக ரெண்டு பேரும் மேல வந்து வழக்கு தொடர்றதுக்கு என்ன தடை இருக்கிறது? நிச்சயமா வழக்கு தொடர வேண்டும்.
ஓகே.
அவர்கள் மீது NIA வந்து வழக்கு பாயுமா, UAPA வழக்கு பாயுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே. அது அதாவது இது உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசு மோதல், அடுத்து தமிழ்நாடு அரசு ஆளுநர் மோதல், இதற்கிடையே பாஜக எம்பிக்கள் கொடுத்த அந்த சர்ச்சையான கருத்துக்கள் வந்து கடுமையாக நாடு முழுக்க எதிர்த்துக் கொண்டிருக்கிறது. அதன் மீதே நீங்கள் அரசியல் ரீதியாகவும் பொலிட்டிக்கலாகவும் விமர்சிச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.